சினிமாவில் வெற்றி தோல்விகள் சகஜம்தான். மாதிரி என்னுடைய ஃபிலிம் கேரியரில் ஒரு முக்கியமான ஒரு நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு படம் kusi. அதாவது ஒரு டூ ஆர் டை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு kusi படத்துக்கு முன்னாடி. இந்த படமும் ஓடலைன்னா என்ன அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் குஷின்னு ஒரு படத்தை எனக்கு கொடுத்து மறுபடியும் என்னை தூக்கி விட்ட டைரக்டர் sj surya அவர்கள். அது என் லைஃப்பில் நான் வந்து அந்த டைமை மறக்க மாட்டேன். ஸோ அதுக்காக இன்றைக்கி மறுபடியும் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Ajith சார் கடவுள், எங்கள் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிற ஒருத்தர். இன்றைக்கி நான் சினிமாவில் ஓரளவுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு பாதை போட்டு கொடுத்தது அவர் தான்.
Yennai arinthaal.